Hi friends, Shanmugam Bharani serial review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சண்முகம் எல்லாருமே வந்து பாக்கியங்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அத்தை மாமா வரலையே அப்படின்னு இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும்போது எதுக்குடா ஓ மாமா வந்து ஞாபகப்படுத்திட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பாக்கியம் வந்து நல்லா திட்டிட்டு இருக்காங்க. பாத்தியாடா உன் பொண்டாட்டி எப்படிலாம் பேசிட்டு இருக்கா உனக்கு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் நம்ம பாண்டியம்மாள் வந்து சவுந்தர பாண்டியை எட்டி விட்டுட்டு இருக்காங்க. வெடுக்கா இன்னும் கொஞ்ச நேரத்தால அந்த இசக்கி கதை முடிய போதில்ல அப்படின்னு சொல்லி சவுந்தர பாண்டி பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா எல்லாரும் ஒவ்வொரு வேலையா பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம பாக்கியம் வந்து இல்ல ஃபர்ஸ்ட் பொங்கல் வைக்கவா இல்ல கடை வெட்டவா அப்படின்னதும் அத்தை முதல்ல நம்ம பொங்கலே வைக்கலாம் அப்படின்னதும் சரி அந்த மரத்தடியை போய் நல்லபடியா சுத்தப்படுத்து அப்படின்னதும் நம்ம இசக்கியும் சரின்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கு கீழே போய் இடத்தை வந்து சுத்தப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி டீம் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருக்கா, நான் நல்லபடியா போய் அந்த இசக்கி கதையை முடிச்சிடுவேன். அதுக்கப்புறமா டேய் நீ தான் நல்லபடியா என் கையில் இருக்கிற பொருளை நீ தான் பண்ண அப்படின்னு வாங்கணும். அதே மாதிரி அக்கா நீயும் உன் வேஷத்தை வந்து கலைச்சிடு. முக்கியமா ஒரு இது, நான் அந்த இசக்கி கதையை முடிச்சதும் ஒரு சத்தம் போடுவேன், அந்த டைமா பார்த்து நீ வந்து அந்த பொருளை வாங்கிக்கோ அப்படின்னு சவுந்தரபாண்டி அந்த அடியாள் கிட்ட சொன்னதும் அவங்களும் சரிங்கய்யா அப்படின்னு சொல்றாங்க. எங்க பார்த்தோன்னா இசக்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சவுந்தரபாண்டி, ஏமா ஓ புருஷன் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காமா அப்படின்னது, என்னது என்னோட புருஷனா எங்க அந்த பக்கமாத்தாமா போய் பாரு அப்படின்னது. ஓஹோ என்னோட மாமாவா, ஆ உன் மாமா தாமா, போ உனக்காக தான் வெயிட் பண்றான் அப்படின்னது. எதுக்காக மாமா எனக்காக வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இசக்கி என்ன பண்றாங்கன்னா முத்துப்பாண்டி நிக்காங்க அப்படின்னு தூரமா வந்துடுறாங்க. அங்க பார்த்தோம்னா பின்னாடி சவுந்தரபாண்டி தன்னோட வேஷத்தை கலைச்சிட்டு கையில அந்த கூர்மையான பொருளோட வந்து நின்னுட்டு இருக்காங்க. இதை வந்து இசக்கி பெரும் திரும்பி பாக்குறாங்க. பார்த்து செம அதிர்ச்சி ஆறாங்க. என்னடி உன் புருஷனிக்கான்னு பார்க்க வந்தியா அப்படின்னது. இங்க பாருங்க இப்ப எதுக்காக தேவையில்லாம வம்பளத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு இசக்கி சொன்னதும், ஆ வம்பளுக்குறனா இன்னைக்கு உன் கதை முடிய போகுது அப்படின்னதும், இங்க பாருங்க என் மாமா எங்க தான் நிக்காரு அப்படின்னதும், அடிப்பொடி பைத்தியக்காரி உன் மாமா நிக்கான்னு வர போக சொன்னதே நான் தாண்டி, என்ன அப்படி பாக்குறேன், இங்க பாரு என்னை எவ்வளவு அசிங்கப்படுத்திருப்ப, உன்னால நான் எவ்வளவு த எத்தனை பாட்டி தலை குனிச்சிருப்ப தெரியுமா, இன்னைக்கு உன் கதை முடிய போகுது அப்படின்னதும் இசக்கி வந்து அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாருங்க நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க அப்படிங்கிறது, என்னடி தப்பு பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இசக்கி அந்த இடத்துல வெட்டலான்னு எடுக்கிறாங்க. அப்போ இசக்கி வந்து பிரில்லியண்டா வேற மாதிரி போயிடுறாங்க. போய் பக்கத்துல ஒரு குழாய் மாதிரி ஒண்ணு இருக்கு, அதை வந்து கையில எடுத்து ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சவுந்தர பாண்டியன் அந்த இடத்துல இசக்கிய இல்லாம பண்ணலான்னு போறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு காமிக்கிறாங்க. பார்த்தா இசக்கி ரொம்ப ஆக்ரோஷமா சவுந்தர பாண்டி வச்சிருந்த அந்த பொருளோட கையில நின்னுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா சவுந்தர பாண்டிக்கு தான் வெட்டு விழுந்திருக்கு. அவங்க வந்து உயிருக்காக போராடிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஒவ்வொருத்தங்களா ஓடி வராங்க. பாண்டியம்மாள் பார்த்துட்டு ஐயோ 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 என் தம்பியை இல்லாம பண்ணிட்டாலே, எனக்கு இருந்தது ஒரே தம்பியே அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் புலம்பி அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து என்ன நடக்குதுன்னா, நம்ம சௌந்தர பாண்டியோட டீம் எல்லாருமே வந்துடுறாங்க. அப்போ பாக்கி வந்து இல்லை இசக்கி ஏழை இப்படி பண்ணு, எதுக்கா இப்படி பண்ண, ஒரு உனக்கு என்னடி பண்ணாரு அப்படின்னு சொல்லி நம்ம பாக்கி ஒரு பக்கம் பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. சோ அந்த இடத்துல பேசிட்டு என்னங்க எழுத்துங்க அப்படின்னு எழுப்பிட்டு இருக்காங்க. இல்லை இசக்கி என்னல இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி சண்முகமும் திட்டினது. இசக்கி எதுவுமே பேசாம அமைதியாவே இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சண்முகம் வந்து இங்க பாருங்க, அவருக்கு உயிர் இருக்கு, உடனே தூக்குங்க அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் தூக்கிட்டு நேரா பரணியோட ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க. இங்க பார்த்தோம்னா இசக்கி அப்ப கூட எதுவும் பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம இசக்கி நம்ம சண்முகத்தோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க, ஏப்பா சண்முகம் இசக்கி இப்படி பண்ணுவானுன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லப்பா, என்னப்பா இவ இப்படி பண்ணிட்டாலே அப்படின்னும் போது கண்டிப்பா இசக்கியா பண்ண வாய்ப்பே இல்லைன்னு, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, அவ எவ்வளவு பெரிய சண்டைகள் வந்தாலும் கண்டிப்பா பொறுமையா தான் போவான், ஆனா இந்த அளவுக்கு போயிருக்கானா கண்டிப்பா ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கணும் அப்படின்னு சண்முகம் அந்த இடத்துல சொல்றாங்க. இந்த பக்கம் முத்துப்பாண்டியால தாங்கவே முடியல, ஏத்துக்கவும் முடியல. நேரா இசக்கி வந்து என்ன இசக்கி பண்ணி வச்சிருக்க, பொருளை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இசக்கி கிட்டே எவ்வளவோ பேசி பாக்குறாங்க முத்துப்பாண்டி. ஆனா இசக்கி வந்து பதில் சொல்ற மாதிரி தெரியல. உடனே என்ன பண்றாங்கன்னா முத்துப்பாண்டி வந்து இசக்கி வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு நேரா ஜெயில நேரா லாக்அப்ல கொண்டு போட்டுடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சவுந்தர பாண்டிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. பரணி ஒரு பக்கம் ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. என்ன சண்முகம் எப்படி பண்ணிட்டாலே, எப்படித்தான் விரதம் இருந்தாலும் இப்படியா பண்ணுவா, எனக்கு இது கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்க இல்லையே, இப்படி ஒண்ணு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லி பாக்கி ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. அத்தை உனக்கு இசக்கியை பத்தி தெரியும், இதுக்கு பின்னாடி வேற ஏதோ நடந்திருக்கத, நீ கவலைப்படாத நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சண்முகம் வந்து பாக்கியத்துக்கு தைரியம் சொல்றாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து.